வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான தகவலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா சரி, இனிமேல் வந்து ஏதாவது ஒரு நாள் கடலை பற்றி ஒரு நாலேஜ் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கடல் சந்தேகம், கடலை சார்ந்து என்ன சந்தேகம்னாலும் இந்த வீடியோவில் கேள்வியாக கேளுங்க, அதுக்கு நான் விடை சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இந்த கடல் ஆட்கள் வந்து எதனால் கடல் இழுத்துட்டு போகுது, எதனால் கடல் குளிக்கும்போது சாகுறாங்க, அந்த இடத்துல எப்படிலாம் நம்ம வந்துக்கிட்டு தன்னை காப்பாற்றி இருக்கிற செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். உண்மையிலேயே அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எங்களுக்கு கடல் நாலேஜ் வந்து ரொம்ப கிடச்சிச்சு, ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் கடல்லாம் குளிக்கும்போது இப்போ ரொம்ப கவனமாக குளிக்கிறோம், நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு கடல் ஏன் நம்மளை உள்ளே இழுத்துட்டு போகுது, அதனால எதனால் இழுத்துட்டு போகுதுமே விடை தெரியாமல் இருந்தவங்களுக்குலாம் நீங்கள் சொன்ன அந்த சுழி அலை, எதனால கடலில் நீரோட்டம் இதனால தான் இழுத்துட்டு போகுது, இதை பற்றி விளக்கம் சொல்லும்போது உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 பேருக்கு மேலே வந்து அதில் ஆச்சரியமாக அதை கேட்டிருந்தாங்க. அந்த நம்ம சொன்னதை வந்து ரொம்பவே நன்றியாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து நம்ம ரொம்ப வேலை, நிறையா பிரச்சனைகள் அப்படின்னால தொடர்ந்து அதை போட முடியல. ஆனால் அடுத்து நம்ம போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து தான். உண்மையிலேயே இந்த வீடியோ நிறையா ஷேர் பண்ணி நல்லா கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியாத கடல் அனுபவம் நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணலாம்னு இருக்கிறேன். இன்றைக்கி அப்படி ஒரு அனுபவத்தை தான் நான் உங்களை ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்ப்போம். முதல் அனுபவம் என்ன அப்படின்னு கேட்டால், அனுபவம் சொல்கிறத விட ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க கேள்வி, அண்ணா ஜெல்லி மீன் காலில் பட்டதும் ஹாஸ்பிட்டல் போனேன், ஊசி போட்டேன், மாத்திரை ஆயில்மெண்ட்டு கொடுத்தாங்க, அப்புறம் சரியாயிருச்சு. 2 வாரம் ஆகியும் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் சாப்பிட்டேன், மறுபடியும் அந்த இடத்தில் சின்ன சின்னதாக கொப்பளம் மாதிரி இருக்கு, அந்த ஆயில்மெண்ட் போட்டேன், சரியாகலை, என்ன பண்ணுறது அண்ணா, இது அலர்ஜியா அண்ணா, ப்ளீஸ் அண்ணா ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஜெல்லி பீஸ் பட்டிருக்கான், பட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு ஆயில்மெண்ட்டெல்லாம் தடவிருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து போயிருக்கு, திரும்ப மறுபடியும் வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரியே ஒரு நண்பர் வந்து கால் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க. அவங்க பொம்பளை பிள்ளைக்கு வந்து கையில் ஜெல்லி பீஸ் பட்டிருக்கு, பட்டது டோட்டலாக கையில் இருந்தது. அவங்க வந்து அது வந்து ஜெல்லி பீஸ் பட்ட உடனே நமக்கு பயங்கரமாக அரிக்கும், நெருப்பு வச்ச மாதிரி இருக்கும். அவங்க சொரிஞ்சுக்கிட்டே இருக்க கை ஃபுல்லாக பரவி இருக்குது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10-15 நாள் வரைக்கும், 15 நாளைக்கு மேலே போயிருச்சு, மாறலை அப்படின்னு அவங்க பொம்பளை பிள்ளை கையாக இருக்குது, ஏதோ பிரச்சனை ஆயிருமோன்னு பதறிக்கிட்டு எனக்கு கால் பண்ணாங்க. செல்லி பீஸ் இருக்குல்ல அந்த படுதில், அந்த செல்லி பீஸ் வந்து இப்போ எனக்கெலாம் நான் எல்லா செல்லி பீஸும் பட்டிருக்கு. அதிகபட்சம் அந்த செல்லி பீஸ் எனக்கு எவ்வளோ தாக்கம் இருந்திருக்குன்னா, ஒரு நாள் 24 மணி நேரம் வரைக்கும் அந்த செல்லி பீஸ் இருந்திருக்கு. ஆனால் செல்லி பீஸ் பட்டதுக்கு இது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு அந்த சூழ்நிலையே நாங்கள் உடம்பு வாழ்ந்து பழகிட்டனால எங்களுக்கு அது ஒன்றும் தெரியலை. நீங்கள் வந்துக்கிட்டு உயரவே இருக்கிறீங்க, சில பேர்லாம் அந்த வெயில் ஏசி படாமலாம் இருக்கீங்களா, அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு பட்டுருச்சுன்னா அந்த இது மாறுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். ஆனால் ஜெல்லி பீஸ் வந்து மாறிடும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. முடிஞ்சவரை இந்த மாதிரி பட்ட டயத்தில் நிறைய மீன் ஐட்டங்களை கொஞ்சம் தவிர்க்கணும். மீன் இந்த கொழுப்பு சத்து, அந்த அரிப்புத்தன்மையை இதாக்கும். அந்த மாதிரி பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாது. கருவாடு சாப்பிடக்கூடாது, கிழங்கு சாப்பிடக்கூடாது. இப்படி இந்த ஐட்டங்கள்லாம் சாப்பிடாம நீங்கள் இருந்தீங்கன்னா, கறி முதல்ல நான்வெஜ்ஜையெல்லாம் தவிர்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு சரியாக வாய்ப்பு இருக்குது. அதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி அந்த ஜெல்லி பீஸுடைய பவரையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து நான் முன்னே எடுத்தது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து பண்ணுறேன்னா எனக்கு வந்து அதோடைய கடைசி லெவல் தெரிஞ்சதுனால நான் அதை பண்ணி காட்டுறேன். மற்றபடி இதை யாருமே ட்ரை பண்ணாதீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு என்ன நீங்கள் கமெண்டில் திட்டுவீங்க, ஏன் இப்படிலாம் ரிஸ்க்காக வீடியோ போடுறீங்க அப்படின்னு. அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
நான் உங்களுக்கு முதல்ல ஒரு ஜெல்லி பீஸ் காட்டுறேன். அந்த ஜெல்லி பீஸ் வந்து ரொம்பவே கொடூரமான விஷம் உள்ள ஒரு ஜெல்லி பீஸு. அது வந்து இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு தண்ணிக்குள்ள உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், உயிரோடு போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு அதில் புழு மாதிரி ஒன்று துள்ளிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு ஜெல்லி பீஸு கிடக்கு. அந்த ஜெல்லி பீஸ்க்கு அங்கிட்டு புழு மாதிரி ஒன்று உங்களுக்கு அந்த ஆடிக்கிட்டு இருக்கிறது தெரியும். அது வந்து நாங்கள் ஜெல்லி பீஸ் கொடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கொடுக்கு வந்துக்கிட்டு நம்ம உடம்புலையே கையிலேயே காலிலே படும்போது பயங்கர அரிப்புத்தன்மை வரும். இந்த அரிப்புத்தன்மை வர்றதுனால நம்ம கையில் வந்துக்கிட்டு பயங்கர வீக்கம்லாம் வரும். அதைத்தான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து 4 முக்கு சொறி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு 4 முக்கு இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, 4 முக்கு இருக்கும். முக்கு, 2 முக்கு, 3 முக்கு, 4 முக்கு இருக்குது. இந்த சொறியில வந்துட்டு இந்த கொடியை வந்து நம்ம இப்படி உள்ளங்கையில் வச்சோம்னா அரிக்காது. இப்போ உள்ளங்கையில் இப்படி வைக்கோம்னா அரிக்கவே செய்யாது. ஆனால் இதே சொறியை இந்த இடத்துல வச்சோம்னா அப்படியே பயங்கரமாக அரிக்கும், பயங்கரமாக வலிக்கும். ஒரு தவக்குன்னு ஒரு தீயை வச்சு சுட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த சொறி. அதுக்கப்புறம் இதை நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். நான் வந்து வாயால் சொன்னால் நிறைய பேர் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதனால செஞ்சே காமிச்சிருவோம். ஏற்கனவே ஒரு தடவை செஞ்சு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு வலியை தாங்கிக்கிட்டு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து கடலில் வந்தால் கொஞ்சம் கவனமாக, நீங்கள் கடல் குளிக்கும் போதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. சில பேருக்குலாம் பட்டுச்சுன்னா அந்த நெறி கட்டிடும். சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி நெஞ்சை அடைக்கிற மாதிரிலாம் வந்துடும். இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
என் கை என்ன மாதிரி ஆகுதுன்னு நீங்கள் பாருங்க, உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன். எடுத்துட்டேன். செல்லி பீஸை பார்த்துக்கிறேங்க. இப்போ இந்த கை எனக்கு சொனப்பே இல்லை. கீழே பட்டுச்சுன்னா இப்படி தான் சொரியணும். கொஞ்ச நேரம் கழிச்சு என் கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நான் எல்லாரும் நான் சொல்லும் போது என்னடா இவன் கம்ப்யூட்டர் கதையெல்லாம் சொல்கிறானே அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. நான் கையில் வைக்கும்போது என்னடா ஓவரா ஆக்டிங் பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஒரு சில பேர் உண்மையோட நினச்சிருக்கலாம். ஆனால் இப்போ என் கையை பார்த்தீங்கன்னா 100% நான் ஏன் அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தேன்னு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். என் கையை பாருங்க, எவ்வளவுக்கு தடிப்பு தடிப்பாக இருக்குன்னு பாருங்க. அந்த கொடி பட்டதுனால தான் அந்த கொடி எந்த அளவுக்கு என் கையில் எங்கெங்கே பட்டுச்சோ அந்த இடம்புலாவே அப்படியே தடிப்பு தடிப்பாக அப்படியே பொக்கலம் பொக்கலமாக அப்படியே கிளம்பி இருக்கு பாருங்க. இப்போ என் கையுடைய வலி எப்படி இருக்குன்னா, ஒரு நெருப்பு சுட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம கை எப்படி எரியும் அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு எரிச்சல் இருக்குது. இந்த எரிச்சல் வந்து கண்டிப்பாக அது தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் இருந்த போதிலும் இதை உங்கள்கிட்ட நான் செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் இதை செஞ்சு காமிச்சேன். அப்புறம் நீங்கள் நினைக்கலாம் இந்த அளவுக்குலாம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து பண்ண வேணாம் ஏன் அப்படின்னு சொல்லி நீங்கள், பட் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செஞ்சு காமிக்கும் போது இன்னும் நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும். ஏன்னா
அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி அந்த செல்லி பீஸ் பட்ட கொஞ்ச நேரத்தில் கை என்ன மாதிரி ஆகுச்சுன்னு சொல்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்கள் அதை சொறி மீன் தான் சொல்லுவோம், சொறின்னு சொல்லுவோம். அது வந்து கடல்லையே வந்துக்கிட்டு ரொம்பவே தேவையே இல்லாதது, கடலில் உள்ள ஒரு ஆபத்தானது, உயிர் கூட போகும். காக்கா சொறின்னு ஒரு சொறி இருக்குது, இதயத்தையே நிப்பாட்டுற அளவுக்கு அதில் வந்து விஷத்தன்மை இருக்குது. அப்படி நிறைய சொறிகள் இருக்குது. நீங்கள் கடல் குளிக்கும்போது கவனமாக குளிங்க, அதைத்தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா சொறியை பார்த்தோன்னே, செல்லி பீஸ் பார்த்தோன்னே ஓ அழகாக இருக்குன்னு சொல்லி டக்குன்னு கையில் எடுத்துடுறாங்க நிறைய பேர். அதனால தான் நிறைய பேருக்கு அந்த இது வந்துடுது. சில பேர் குளிக்கும்போது அவங்க உடம்புல வந்து அந்த கொடி கொடுக்கு வந்து பட்டுரும். அது வந்து கொடி மாதிரி நூல் மாதிரி இருக்கும். அது பார்க்கும்போது நல்லா ரவுண்டு ஷேப்போ இல்லை முக்கோண ஷேப்லையோ இல்லை நீளமான ஷேப்லையோ அது இப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் அந்த ரவுண்டு மட்டும் அந்த சொறி கிடையாது. அதை தாண்டி அதுக்கு வந்து நீளமான கொடுக்கு இருக்கும். அதை வந்து நாங்கள் கொடின்னு சொல்லுவோம். கொடி மாதிரி கொடி படர்ந்து இருக்கிற மாதிரி அதுக்கு படர்ந்து இருக்கும். அந்த கொடி அது நீஞ்சிக்கிட்டே போகும். அது நம்ம செல்லி பீஸ் ஆக்க போகிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த கொடி நம்ம உடம்புல பட்டு அரிச்சு பயங்கரமாக இருக்கும். செல்லி பீஸில் வந்து அரிப்புத்தன்மை கிடையாது, அந்த கொடியில் மட்டும்தான் அரிப்புத்தன்மை இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி நீங்கள் செல்லி பீஸை பிடிச்சி பார்க்கணும்னு வைங்களேன், உள்ளங்கையில் நீங்கள் வச்சு பிடிச்சிங்கன்னா செல்லி பீஸ் ஒன்றுமே பண்ணாது.
ஆனால் இந்த கருந்தோல் எங்கே பட்டாலும் அது பயங்கரமாக அரிக்கிறதோ இல்லை காந்துறதோ எரிகிறதோ நடக்கும். ஏன்னா அது வந்து இந்த ரோமக்கண்கள் வழியில் அந்த விஷக்கொடியை உள்ளே இறக்கும். ஆனால் உள்ளங்கையில் வந்து அந்த எந்த ரோமக்கண்களும் இருக்காது. அதனால் அந்த உள்ளங்கையில் மட்டும் அந்த விஷத்தை இறக்க முடியாது. அதனால் நீங்கள் செல்லி பீஸை தொடுறீங்கன்னா கையில் பிடிச்சி, உள்ளங்கையில் பிடிச்சி நீங்கள் தைரியமாக தொடலாம். அதே மாதிரி எப்போவுமே சொல்லுவாங்கல்ல, அழகு எப்போவுமே ஆபத்து தான். நீங்கள் டக்குன்னு கடல்லாம் ஏதாவது கரடு முரடாக ஒன்று வரும், மிதந்து வரும். அதையெல்லாம் யாரும் பக்கத்துலேயே போக மாட்டாங்க. ஆனால் செல்லி பீஸ் ரொம்ப அழகாக இருக்குன்னு டக்குன்னு தொட்டுருவாங்க. ஆனால் செல்லி பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதை தெரிஞ்சு நீங்கள் கடல் குளிங்க. ஏன்னா இப்போ வெயில் காலம் வந்துட்டாலே செல்லி பீஸ் வந்து அதிகமாக நடமாட ஆரம்பிச்சிடும் கடல்களில். அந்த டைங்களில் நம்ம கடல் குளிக்கிறோம், செல்லி பீஸில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்போவுமே எனக்கு தெரிஞ்சு போன வாரத்தில் மட்டும் 2 பேர் வந்து செல்லி பீஸில் பாதித்து எனக்கு ஒரு கமாண்டாகவும் ஒருத்தவங்க கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால நீங்கள் கவனமாக கடல் குளிச்சிங்க. செல்லி பீஸ் வரும்போதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக கடல் குளிங்க. முடிஞ்ச வரை கடல் குளிக்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் காலை மட்டும் கடலில் நினைக்கலாம். கடல் குளிக்கிறவங்க யார் கடல் குளிக்கணும்னா எல்லாம் கடலை பற்றி தெரிஞ்சவங்க, நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்க, நம்ம கடலில் எதையும் நம்மளால் சமாளிக்க முடியும்னு சொல்கிறவங்க மட்டும்தான் கடல் குளிக்கணும். கடலில் வந்து நிறைய ஆபத்துகள் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், கடலில் சாமி மீன் இருக்குது, திருக்கு இருக்குது, சுங்காங்கழுது இருக்குது, அஞ்சாலை இருக்குது, இப்படி நிறையா விஷப்பொருட்கள் இருக்குது. நிறையா அது என்னது, நல்ல பாம்பு சங்கு இருக்குது. அந்த சங்கெல்லாம் குத்துனா அரை மணி நேரத்தில் ஆள் காலி. அப்படி நிறைய விஷங்கள் இருக்குது. அதனால நம்ம கடலில் அவ்வளோ ஆபத்துக்குள்ளே நம்ம வந்து நம்ம விளையாடுறோம்னா அந்த கடலை பற்றி தெரிஞ்சு விளையாடலாம். அப்படி இல்லையா, அப்படி கடலை அப்படி மணல் பீச்சில் உட்காந்துக்கிட்டு அப்படியே கடலை ரசிச்சுட்டு கடல் ஓரத்தில் அலை காலில் படுதா அந்த பாடுற அந்த படும்போது அந்த நினைக்கிறத அதை ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் போயிடலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா நம்ம ஆசைப்பட்டு நம்ம உயிரையே பணயமாக உயிரே போகிற அளவுக்கு கூட நடந்துடும். அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி வேறு கடலை பற்றி வேறு உங்களுக்கு தகவல் வேணும், கடலில் இன்னும் என்னென்ன இருக்குது, அந்த மாதிரி கடல் சார்ந்த நீங்கள் கமெண்டுகளை நம்மள்ட்ட கேளுங்க. என்னால் என்ன தகவல் உங்களுக்கு முடியுமோ அதை நான் ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதை ஒரு வீடியோவாக போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். உங்கள் சப்போர்ட் வேணும். நன்றி, வணக்கம்.